ஹாய், நான் உங்க ஆர்டிஸ்ட் தாரா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பிரசாத் லேப்ல இதயத்தில் காதல் அப்படிங்கிற பட துவக்க விழாவோட பூஜைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த படத்தோட பேரு இதயத்தில் காதல் அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு 2025ல வரப்போற மூவில லவ் மூவி வந்து ரொம்ப நாளாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு 2025ல இது ஒரு பெஸ்ட் லவ் மூவியா இருக்கும். இதோட டைரக்டர் வந்து சவுந்தர் சார் தான் பண்ணியிருக்காரு. படம் கண்டிப்பா நல்லா இருக்கும். நானும் அதுல ஒரு கேரக்டர் பண்றேன். நீங்க எல்லாரும் கண்டிப்பா இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்க்கணும். எனக்கும் உங்களோட ஃபுல் சப்போர்ட் வேணும். Thank you. Hi everyone, நான் உங்க ஆர்டிஸ்ட் தாரா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்கேன். நூலாம் படை அண்ட் இது பேய் படம்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இந்த படத்தோட பூஜாலாம் எல்லாமே கொடுத்துருப்போம், நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு நேட்டிவ் வந்து திருச்சி. நான் வந்து சென்னையில தான் இருக்கேன். இன்னைக்கு நம்ம வந்திருக்க படம் வந்து என்னன்னா இதயத்தில் காதல் படம். அந்த படத்தோட பட துவக்க விழா பூஜைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதோட டைரக்டர் சவுந்தர் சார் தான் பண்றாரு. இந்த மூவி கண்டிப்பா 2025ல ஒரு பெஸ்ட் லவ் மூவியா இருக்கும். நீங்க எல்லாரும் கண்டிப்பா உங்க ஃபேமிலியோட கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பார்க்கணும். அது யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காதல்னாலே நம்ம எல்லாத்துக்கும் பிடிக்கும் இல்லையா? அதனால thank you.